இன்று ஒரு முக்கியமான சந்திப்பு நடைபெற்றிருக்கிறது. குறிப்பாக மிக நெருங்கிய நண்பர்கள் இருவர் சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். மாதக்கணக்கு குறிப்பாக கடைசியாக அவர்கள் அக்டோபர் மாதம் சந்தித்து கொண்ட நேரடியாக சந்தித்து கொண்டதன் பின்னர் இன்று சந்தித்திருக்கிறார்கள். ஆம், அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்பும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவும் இன்று சந்தித்திருக்கிறார்கள். அமெரிக்காவில் புளோரிடாவில் டொனால்ட் ட்ரம்பிற்கு சொந்தமான அவருடைய சொந்த இல்லமான புளோரிடாவில் உள்ள மார்லாகோ பீச்சில் அமைந்துள்ள அவருடைய சொகுசு இல்லத்தில் வைத்து இந்த சந்திப்பு நடைபெற்றிருக்கிறது. இது ஒரு உத்தியோகபூர்வமான சந்திப்பு. இந்த சந்திப்பு இந்த நேரத்தில் எதற்காக நடக்கிறது என்றால், குறிப்பாக இந்த காசா தொடர்பான போர் நிறுத்தத்தின் அடுத்த கட்ட நகர்வு தொடர்பாகத்தான் இன்று பேசப்பட்டுள்ளதாக இருவரும் இந்த சந்திப்பின் பின்னர் வெளியே வந்து பத்திரிகைகளை சந்தித்த போது தெரிவித்திருக்கிறார்கள். இந்த போர் நிறுத்தம் இப்பொழுது முதலாம் கட்டத்தை நெருங்கி முடிந்திருக்கிறது. கிட்டத்தட்ட அனைத்து பணைய கைதிகளும் விடுவிக்கப்பட்டுள்ள நிலையில் ஒரே ஒரு கைதி, அதாவது இஸ்ரேலிய போலீஸ், அதாவது இராணுவம் மற்றும் போலீஸில் கடமையாற்றிய ஒருவரது உடல் மற்றும் இன்னும் ஹமாஸினால் ஒப்படைக்கப்படவில்லை என்பதுதான் இந்த முதலாம் கட்டத்தில் தற்பொழுது நிறைவேற்றப்படாமல் காணப்படும் ஒரு விடயம். இந்த நிலைமையில இந்த முதலாம் கட்டம் கடந்த அக்டோபர் 9ஆம் தேதியிலிருந்து அமுலுக்கு வந்ததன் பின்னர் தற்பொழுது வரை 414 பேர், அதாவது பலஸ்தீன காசாவில் இருக்கும் மக்கள் கொல்லப்பட்டுள்ளதாக ஹமாஸினால் நடத்தி செல்லப்படுகின்ற ஹெல்த் அத்தாரிட்டி, அதாவது காசாவில் காணப்படுகின்ற அந்த ஹெல்த் டிபார்ட்மெண்ட் ஹமாஸினால் தான் நடத்தப்படுகிறது, அவர்களால் வெளியிடப்பட்டுள்ள இந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அப்படித்தான் இந்த கடந்த 3 மாதங்கள் இந்த சமாதானம் போர் நிறுத்தமானது காசாவில் காணப்பட்ட போதிலும் கடந்த 2 வருடங்களோடு ஒப்பிடும் வகையில் தற்பொழுது மக்களின் வாழ்க்கை மற்றும் அவர்களுடைய ஒரு என்ன சொல்வது அன்றாட நடவடிக்கைகள் ஓரளவிற்கேனும் முன்னேற்றம் அடைந்திருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். ஏற்கனவே கடந்த வாரம் ஐக்கிய நாடுகள் சபை வெளியிட்டுள்ள ஒரு அறிக்கையில் காசாவில் இப்போதைக்கு பஞ்சம் இல்லை என்ற ரீதியிலான ஒரு உத்தியோகபூர்வமான அறிக்கையை தெரிவித்திருக்கின்றது. இருந்தபோதும் இது நிரந்தரமானது இல்லை என்றும் தெரிவிச்சிருக்கு. ஸோ அப்படி இருக்கிற நிலைமையில தான் இதன் ஃபேஸ் 2 இரண்டாம் கட்டத்தை நோக்கி நகர்த்துவது தொடர்பான ஒரு மிக முக்கியமான பேச்சுவார்த்தை தான் இன்று நடைபெற்றிருக்கிறது. இந்த இரண்டாம் கட்டத்தை நோக்கி இந்த சமாதானத்தை நகர்த்துவதென்றால் அதற்கு மிக முக்கியமான கண்டிஷன் ஹமாஸின் ஆயுதங்களை களைவது, ஹமாஸ் ஆயுதங்களை ஒப்படைப்பது. இதுதான் இப்பொழுது அடுத்த கட்டத்தை நோக்கி இந்த சமாதானத்தை நகர்த்துவதில் தங்கியுள்ளது. இது தொடர்பாக இன்று டொனால்ட் ட்ரம்ப் ஹமாஸுக்கு ஒரு கடுமையான ஒரு எச்சரிக்கையை தான் கொடுத்திருக்கிறார். ஹமாஸ் நிச்சயமாக அதுவும் விரைவாக தங்களுடைய ஆயுதங்களை ஒப்படைக்க வேண்டும் என்றும், அப்படி அவர்கள் தவறினால் அதற்கு அவர்கள் பதிலளிக்க வேண்டும் அல்லது அதற்கு மிகப்பெரிய ஒரு விலை ஒன்றை கொடுக்க வேண்டி வரும் என்ற ரீதியிலான ஒரு எச்சரிக்கை கலந்த ஒரு மிரட்டும் தொனியில் தான் சொல்லியிருக்கிறார். இது தொடர்பாக ஹமாஸிலிருந்து வரப்பட்ட ஒரு அறிக்கையாக அல்லது ஒரு தகவலாக சொல்லப்படுகிறது. ஹமாஸ் முழுமையாக ஆயுதங்களை ஒப்படைக்க வேண்டும் என்றால் பலஸ்தீனத்திற்கான அங்கீகாரம் அல்லது பலஸ்தீனம் என்ற ஒரு நாட்டிற்கான உதயம் அங்கீகாரத்தை வெகு விரைவில் அனைவரும் வெளியிட வேண்டும் என்ற ரீதியிலான ஒரு கோரிக்கையை விடுத்துள்ளதாக இப்பொழுது சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நிலைமையில தான் இந்த ஹமாஸின் ஆயுதங்களை களைவது ஒரு மிகப்பெரிய டாஸ்காக இருக்க போகிறது அமெரிக்காவிற்கும் இஸ்ரேலுக்கும். அந்த நிலையில் ஹமாஸ் ஆயுதங்களை களையும் பட்சத்தில் இஸ்ரேல் தனது படைகளை காசாவிலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்பதுதான் இந்த இரண்டாம் கட்டத்தில் இருக்கின்ற அடுத்த மிகப்பெரிய சவால். இப்பொழுது வரைக்கும் இஸ்ரேலானது இந்த காசாவில் 50 விதமான நிலப்பரப்பை கைப்பற்றி தங்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறது, இஸ்ரேலிய படைகள் வைத்திருக்கிறது. ஸோ அப்படி இருக்கிற நிலைமையில தான் இந்த காசாவில் இரண்டாம் கட்ட போர் நிறுத்தம் தான் ஒரு மிகப்பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்டாக இருக்கும் இந்த சமாதானத்தை தொடர்வதில். ஏனென்றால் மிகப்பெரிய கண்டிஷன்ஸ் அடங்கி இருப்பது இந்த இரண்டாம் கட்டத்தில் தான். இந்த இரண்டாம் கட்டத்தை இருவருக்கும் ஒரு பல பரீட்சை, ஹமாஸுக்கும் ஒரு பல பரீட்சை, இஸ்ரேலிய இராணுவம் இஸ்ரேலிய அரசாங்கத்துக்கும் ஒரு பல பரீட்சை. இது என்னென்று அவர்கள் நடத்தி முடிக்க போகிறாள் என்பதுதான் அடுத்த பிரச்சனை. இப்படி இருக்கிற நிலைமையில இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு இன்று ட்ரம்பிடம் ஒரு கோரிக்கை அல்லது ஒரு வலியுறுத்தலை வைத்ததாகவும், அதாவது முதலாவதாக ஹமாஸ் இந்த ஆயுதங்களை களைய வேண்டும் அல்லது ஆயுதங்களை விட்டு சரணடைய வேண்டும் என்ற ரீதியிலும், அதன் பின்னர் தான் இஸ்ரேல் காசாவிலிருந்து வெளியேறுவது தொடர்பான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்ற ரீதியிலான ஒரு கோரிக்கையை ட்ரம்பிடம் விடுத்ததாக இப்பொழுது சொல்லப்படுகிறது. இது ரெண்டும் இப்பொழுது சைமல்டேனியஸ், அதாவது சமாந்தரமாக நடைபெறுவதற்கான வாய்ப்புகளை குறைத்து கொள்ளும் அளவில் தான் நெட்டன்யாகு இன்று ட்ரம்பிடம் சில கோரிக்கைகளை வைத்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இன்று காசா தொடர்பாக மட்டுமில்லாமல் இஸ்ரேல் தொடர்புபட்ட சிரியா, ஈரான், லெபனான் போன்ற நாடுகளில் இஸ்ரேல் தொடர்பான பிரச்சனைகள், அந்த எல்லையை பகிர்வது தொடர்பான பிரச்சனைகளும் இன்று கலந்துரையாடப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த ஈரான் சம்பந்தமாக மிக முக்கியமான ஒரு அறிவித்தலை ட்ரம்ப் எடுத்திருக்கிறார். அதாவது ஈரான் மீண்டும் இந்த அணு ஆயுதங்களை உற்பத்தி செய்வதாக தனக்கு சில தகவல்கள் கிடைத்துள்ளதாகவும், அது உறுதிப்படுத்தப்படும் பட்சத்தில் மீண்டும் தாக்குதல் நடத்துவதற்கு அமெரிக்கா தயங்காதென்றும், இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினாலும் அதற்கு பூரண ஆதரவை அமெரிக்கா வழங்கும் என்ற ரீதியிலான ஒரு தகவலை சொல்லியிருக்கிறார். கடந்த ஜூன் மாதம்தான் ஒரு 12 நாள் போர் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில் நடந்தது, நாங்கள் எல்லாம் அறிஞ்ச விஷயம்தான். அது மட்டுமில்லாமல் இந்த போரை இறுதி கட்டத்தில் அமெரிக்காவானது ஈரானின் மிக முக்கியமான இந்த அணு ஆயுத உற்பத்தி செய்யும் சில இடங்களில் தாக்குதல் நடத்தி அவர்களுடைய நியூக்ளியர் பவர் ப்ரொடக்ஷனை ஓரளவுக்கு டிஸ்மேண்டில் செய்ததாக சொல்லப்பட்டது. அந்த நேரத்தில் ட்ரம்ப்பும் அதை உத்தியோகபூர்வமாக அறிவிச்சிருந்தார். இந்த நிலைமையில தான் இப்பொழுது ட்ரம்ப் சொல்லியிருக்கிறார், மீண்டும் ஈரான் இது தொடர்பான நடவடிக்கைகளை எடுக்கும் பட்சத்தில் கடுமையான தாக்குதல்கள் நடத்தப்படும். இது ஒரு எச்சரிக்கை ஈரானுக்கு.
என்று சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டுமில்லாமல் இந்த சிரியா இஸ்ரேல் தொடர்பான பிரச்சனையும் இன்று பேசப்பட்டுள்ளதாகவும், டொனால்ட் ட்ரம்ப் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தற்போதைய சிரியன் அதிபர் அல் ஷாராவை வந்து டொனால்ட் ட்ரம்புக்கு மிகவும் நெருக்கமாகவும் டொனால்ட் ட்ரம்ப் மிகவும் பிடித்து போன ஒரு நபராக காணப்படுகிறார். அந்த நேரத்தில் சிரியாவில் தான் கடந்த 2 மாதங்களுக்கு முன்னர் சிரியாவின் தலைநகர் டமாஸ்கஸுக்கே சென்று இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியிருந்தது என்பது நீங்கள்லாம் அறிஞ்ச விஷயம். ஸோ அப்படி இருக்கிற நிலைமையில் சிரியாவோடு இஸ்ரேல் இணைந்து செயற்பட வேண்டும் என்று சொல்லி என்ற ரீதியிலும், தற்போதைய சிரியன் அதிபர் ஒரு குட் கை என்ற ரீதியிலும் ட்ரம்ப் என்று சொல்லியிருக்கிறார். ஸோ சிரியாவுடன் இஸ்ரேல் இணைந்து செயற்பட வேண்டும் என்பதை ஒரு ரீஹைட்ரேட், அது மீண்டும் அழுத்தி சொல்லியிருக்கிறார் டொனால்ட் ட்ரம்ப் இஸ்ரேலுக்கு. ஸோ அப்படித்தான் இன்று இந்த சந்திப்புகள் பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றிருந்தன. ஸோ இப்படித்தான் இன்று இந்த காசா தொடர்பான பிரச்சனைகளும் இந்த இஸ்ரேலின் எல்லைகள் தொடர்பான பிரச்சனைகளும் வெகுவாக கலந்துரையாடப்பட்டிருந்தன. ஸோ இதுவே தொடர்ந்து நாளை நாளை மறுதினங்களில் தான் தெரிய வரும் இது தொடர்பான உத்தியோகபூர்வமான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்னவென்று. ஸோ அதை பொறுத்திருந்து பார்ப்போம். அப்படியாக இங்கு காசா இஸ்ரேல் பிரச்சனைகள் போய்கொண்டிருக்கும் பொழுது இன்று காலையிலிருந்தே ஒரு மிக முக்கியமான தகவல் ஒன்று வெளிவந்து கொண்டிருந்தது. அதாவது உக்ரைனானது ரஷ்ய அதிபர் புட்டினின் அதாவது வசிக்கும் ஒரு இல்லங்களில் ஒன்றான வடகிழக்கு திசையில் காணப்படும் அவருடைய ரெசிடென்ட் ஒன்றில் சென்று தாக்குதல் நடத்தியதாக ஒரு கடுமையான ஒரு மிகவும் பரபரப்பான செய்தி காலையிலிருந்தே பரவி கொண்டிருந்தது. இந்த ரெசிடென்ட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 91 மிசைல்ஸ், அந்த மிசைல்ஸ் என்ன ரீதியில் என்று அவர்கள் ரஷ்யன் ஃபாரின் மினிஸ்ட்ரி சொல்லவில்லை. இருந்தாலும் 91 மிசைல்கள் தாக்குதல் நடத்தியதாகவும் அவற்றில் பெரும்பாலானவை ரஷ்யாவின் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமான தடுத்து திருப்பி அனுப்பி அல்லது அவற்றை தாக்குதலை முறியடித்துள்ளதாக இப்பொழுது ரஷ்யாவின் ஃபாரின் மினிஸ்ட்ரி உத்தியோகபூர்வமாக அறிவிச்சிருக்கு. இருந்தாலும் இந்த தாக்குதலின் போது எந்தவித காயமும் யாருக்கும் எந்தவித காயமோ உயிரிழப்போ ஏற்படவில்லை என்றும், ஆனால் இந்த தாக்குதலின் போது புட்டின் அந்த இல்லத்தில் தான் இருந்தாரா என்பதை யாரும் உறுதிப்படுத்தவில்லை. ஸோ இப்படி இருக்கிற நிலைமையில் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி தாங்கள் அப்படி ஒரு தாக்குதலையே நடத்தவில்லை என்றும் இது ரஷ்யாவின் வழமையான பொய்களில் ஒன்று என்று சொல்லியிருக்கிறார். குறிப்பாக தன்னுடைய எக்ஸ் தளத்திலே இது தொடர்பாக அவர் விரிவாக தெரிவிச்சிருக்கார். குறிப்பாக ரஷ்யாவிற்கு இந்த சமாதானத்தில் விருப்பமில்லை என்பதை இது மிகவும் தெளிவாக காட்டிக்கொண்டிருக்கிறது என்றும், எப்படியாவது இந்த போர் நிறுத்தத்தை தவிர்த்து உக்ரைன் மீது தாக்குதல் நடத்துவதற்கான ஏதாவது ஒரு முயற்சி எடுப்பதற்கான ஒரு வழியாகத்தான் ரஷ்யா இதை பார்த்து இப்படியான சில பொய்களை சொல்லிக் கொண்டு வருகிறது என்று உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி சொல்லியிருக்கிறார். நேற்று தான் ஜெலன்ஸ்கி ட்ரம்பை சென்று அமெரிக்காவில் சந்தித்து இந்த சமாதான ஒப்பந்தம் தொடர்பான ஒரு சக்சஸ்ஃபுல், அதாவது உக்ரைன் 100% இந்த சமாதான ஒப்பந்தத்தை வரவேற்கிறது, அதை ஏற்றுக்கொள்கிறது என்று தெரிவிச்சிருந்தார். இப்படி இருந்த நிலைமையில தான் இன்று இப்படியான ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. ட்ரம்பை செலன்ஸ்கி சந்திப்பதற்கு ஒரு நாள் முன்னதாக கீவில், அதாவது உக்ரைன் தலைநகருக்கு சென்றே ரஷ்யா கடுமையான தாக்குதல்களை நடத்தியிருந்தது. நேற்று பேச்சுவார்த்தை நடப்பதற்கு முன்னதாக ட்ரம்பும் புட்டினும் தொலைபேசியில் பேசியிருக்கிறார்கள். இன்று இந்த பேச்சுவார்த்தை நடந்து ஒரு நாள் கழித்து இன்று ரஷ்யா மீது உக்ரைன் தாக்குதல் நடத்தியதாக ரஷ்யா பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டை உக்ரைன் மீது விதித்திருக்கிறது. இது இப்பொழுது மிகவும் ஒரு சிக்கலில் வந்து முடிந்திருக்கிறது போலத்தான் தெரிகிறது. ஏனென்றால் ரஷ்யாவின் நோக்கம் போர் நிறுத்தம் அல்ல என்ப ஒரு சந்தேகத்தை இப்பொழுது அனைவருக்கும் ஏற்படுத்தியிருக்கிறது. ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கடந்த மாதம் அமெரிக்காவின் இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் ஒன்று வெளியே வந்திருந்தது. அதாவது புட்டினின் இந்த உக்ரைன் தொடர்பான போர் தொடர்பான நோக்கம் விடுபட்ட பிரதேசங்களை கைப்பற்றுவது மட்டுமல்ல, ஒரு சோவியத் யூனியனை, அதாவது 91ஆம் ஆண்டு உடைந்த அதே சோவியத் யூனியனின் எல்லைகளை மீண்டும் புதுப்பித்துக் கொள்வதுதான் அவருடைய நோக்கம் என்ற ரீதியிலான ஒரு அமெரிக்காவின் இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் ஒன்று கடந்த மாதம் வெளியாகி ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. அப்படி இருக்கிற நிலைமையில தான் இந்த போர் நிறுத்தத்தை குழப்பும் வகையிலான சில செயற்பாடுகள் ரஷ்யாவினால் வேண்டுமென்றே நடத்தப்படுகிறதா என்ற சந்தேகம் அனைவருக்கும் ஏற்படுவது ஒரு வாடிக்கையான விஷயம்தான்.